அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு அற்புதமான அதிசயமான ஜாதகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 16 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் மிகப்பெரிய தமிழ் தொண்டாற்றி, அதே சமயத்தில் சைவ நெறிக்கை தொண்டாற்றி செயல்பட்ட திருஞான சம்பந்தருடைய ஜாதகம் தான் பார்க்க போகிறோம். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இவர் சிறு வயதில் சீர்காழியில் கோயில் குளக்கரையில் அழுதுகிட்டு இருந்தபோது அம்மா அப்பாலாம் விட்டுட்டு பக்கத்தில் எங்கே போயிருக்காங்க போல. அந்த சமயத்தில் பார்வதி தேவியே வந்து இவங்களுக்கு ஞானப்பால் கொடுத்ததாக ஒரு தகவல். இவருடைய சிறப்பு வேறு யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா பார்வதி தேவியால் ஞானப்பால் ஊட்டப்பட்டவர். அதனால தான் அவரே முதல் பதிகமாக பாடியிருக்காரு, தேவார பதிகம்னு நினைக்கிறேன். தோடுடைய செவியர் அப்படின்னு சொல்லி அங்கேயே பாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி ஒரு மிகச்சிறப்பான அம்சத்தை கொண்ட திருஞான சம்பந்தர் தமிழுக்கும் அதே சமயத்தில் சைவ நெறிக்கும் மிகப்பெரிய தொண்டாற்றியவர்னு சொல்லலாம். இந்த மாதிரி அற்புதமான ஜாதகம்லாம் எல்லாருக்கும் அமையாது. இவர் வந்து இவருடைய தகவல்கள் வேறுபடுது ஜாதகத்தை பொறுத்தளவில். இவன் என்ன ஆராய்ச்சி பண்ணி ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அந்த தகவலில் இவர் 637ஆம் ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல ஒரு ஜாதகம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இவர் 12/5/638 பிறந்ததாகவும், சித்திரை மாதம் 29ஆம் நாள் பிறந்ததாகவும், புதன்கிழமை அன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் காலை 8:30 மணிக்கு ரிஷப லக்னத்தில் திரு அவதாரம் செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய ஜாதகப்படி பார்த்திங்கன்னா அவர் லக்னத்தில் ராகு இருக்கிறதாகவும், அதாவது ரிஷப லக்னத்தில் ராகு இருக்கிறதாகவும், அந்த ரிஷப லக்னத்துக்குரிய சுக்கிரன் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல மீனத்தில் உட்காந்துருக்க மாதிரி, அதாவது சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சமாக இருப்பார். அதே மாதிரி அடுத்தபடி பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல சூரியன் வந்து மேஷத்தில் உட்காந்து உச்சமாக இருக்கார். சந்திரன் வந்து மிதுனத்தில் உட்காந்துருக்காரு. அதுவும் ஒரு மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு கடகத்தில் உட்காந்து உச்சமாக இருக்கார். புதன் பார்த்திங்கன்னா கன்னியில் உட்காந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி துலாத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. கேது விருச்சிகத்தில் மிக சிறப்பாக அமர்ந்திருக்காரு. அது மாதிரி மகரத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கன்னி வீடுன்னு சொல்கிறது புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றதாக கருதப்படுவது. சூரியனும் புதனும் ஒரே சமயத்தில் ஆட்சி உச்சம் பெறுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்வி கேட்கப்படுது. இருந்தாலும் அவருடைய ஜாதக அமைப்பில் அப்படி தான் காட்டப்பட்டிருக்கு.
இந்த ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் ஒரே சமயத்தில் உச்சமாக இருக்குது, இது மாதிரி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகாதுன்னு சொல்லுவாங்க பெரும்பாலும். அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப அரிதாக இந்த மாதிரி ஆகும். இந்த யோகத்துக்கு பேர் மகாபாகிய யோகம்னு பேர்.
ஆனால் இதில் முக்கியமாக இன்னொரு பிழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன்லேருந்து புதன் ரொம்ப தள்ளி இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு மிக அருகில் தான் புதன் இருக்கும். ஓரிரு வீடுகளுக்குள்ளே சூரியனும் புதனும் இருக்கலாம், தள்ளி இருக்கலாம். ஆனால் சூரியனுக்கு மிக அருகில் வந்துட்டு அஸ்தங்கம் ஆகிடும். அதனால் இந்த ஜாதகத்தில் அந்த மாதிரியான பிழை இருக்குது. ஆனால் அந்த ஜாதகம் அந்த பட்டயத்தில் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்போ இந்த தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது அவர் வந்து மனித பிறவியாக பிறந்தாலும் கடவுளின் அமைப்பில் பிறந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்ல வரணும். சில வேறுபாடுகள் உள்ள ஜாதகமாக இன்னொரு ஜாதகம் கூட கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இவர் வந்து கடகலக்கணம், அதில் குரு உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொல்லிலாம் காட்டப்பட்டிருக்கு.
ஆனால் இதில் என்ன ஒரு குறைபாடாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, லக்னாதிபதியான சந்திரன் போய் மறைவு ஸ்தானமான 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கிறது அவ்வளோ பொருந்தி வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா லக்னாதிபதி மறைந்த நிலையில் ஒருவருடைய வாழ்க்கையில் இவ்வளோ சிறப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியாக இருக்குது. அதனால் இந்த ஜாதகம் பொருந்தி வரலன்னு தான் சொல்லணும் எங்களுடைய அபிப்பிராயத்தை பொறுத்தளவில்.
இந்த மாதிரி
இது போன்ற சிறப்பான பதிவுகளுக்கு Annai Abirami Astrology சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.